அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு எந்த அம்பால நான் வந்து அழைச்சிருக்கேன் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் தெரியும். இந்த வீடியோவில் வந்து நீங்க அவங்க போட்டோவை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசக்தின்னு சொல்லக்கூடிய சமயபுரம் மாரியம்மன். ஆனா சமயபுரம் மாரியம்மன் நம்ம எல்லாருக்கும் தாய். அவங்களுக்கே ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? இருக்காங்க. அது தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும். சமயபுரம் கோவில்ல இருந்து பாத்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தொலைவில் இனாம் சமயபுரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதாவது எஸ் கண்ணனுர் அப்படிங்கிறது கண்ணபுரம் மாரியம்மன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரம் கண்ணுடையாள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுடைய தாயின்னு சொல்லக்கூடிய ஆதி மாரியம்மன். அதாவது சமயபுரம் மாரியம்மன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானவங்க. அவங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா உருவான ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா ஆதி மாரியம்மன், அதாவது சமயபுரத்தாளுடைய தாய். அவங்கள பத்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் முத முதல் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை போனேன். அதனுடைய வீடியோ கிளிப்பிங்ஸும் இதுல ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு இரண்டாம் வெள்ளிக்கிழமையும் கூழ் வந்து வார்த்தாச்சு அம்பாளுக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் அவங்களுடைய தாயாரான கண்ணனுர் மாரியம்மனை வந்து நான் ஆதி மாரியம்மனை வந்து அழைச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான கூழ், வேப்பிலை எல்லாமே வச்சு நல்லபடியாக வந்து இன்னைக்கு குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு குலதெய்வ விளக்கெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறம் ஆதி மாரியம்மனுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அகல் விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு மகிழ்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளை வணங்க ரெடி ஆயாச்சு. அதோட அதோடைய அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு எந்த பொருளுமே மிஸ் ஆகாம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு. எதுவுமே வந்து தடை இல்லாம எந்த ஒரு வாய் தகராறு சண்டை சச்சரவு இல்லாம மனசு வந்து நிம்மதியா நம்ம கும்பிடுறோம்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வந்து நம்ம வழிபாடு செய்யறதுக்கு அந்த குலதெய்வமும் நம்ம வணங்கக்கூடிய அந்த இஷ்ட தெய்வங்களும் வழிவிடுறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனாம் சமயபுரம் சொல்லக்கூடிய கண்ணனூர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆதி மாரியம்மன் அவங்க தான். இவங்களுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. அதாவது ஒரு கிராமத்துல ஒரு குழந்தையோட அழுகுரல் வந்து கேட்டிருக்கு வேப்ப மரத்தடியில. ஊர் மக்கள்லாம் போய் ஓடி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஒரு புற்று, அங்க வந்து நாகம் வந்து இருக்கு, புற்றோட வந்து இருந்திருக்கு. அப்ப வந்து ஒருத்தங்க மேல வந்து சாமி வந்து சொல்லியிருக்கு, நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நான் வந்து இருக்கணும், எனக்கு வந்து கோவில் வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னவே உருவான ஒரு அற்புதமான ஒரு கோவில் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஆதி மாரியம்மன் கோவில். சமயபுரம் கோவில்ல இருந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு எல்லோருமே வருவாங்க. அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருப்பதி திருச்செந்தூரை விட ரொம்ப ரொம்ப ஃபேமஸா நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. நிறைய பஸ்ஸுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து எல்லா ஊருக்குமே இப்ப பேருந்துகள்லாம் வந்து இயக்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து கோவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ஆயிட்டு இருக்கு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உருவானதுதான் ஆதி மாரியம்மன் கோயில். இங்க இருந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவுல வந்து பார்த்தீங்கன்னா இனாம் சமயபுரம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஆதி மாரியம்மன் வந்து குடிக்கொண்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூலவரா வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து அம்பாள் தான் இருக்காங்க. தெற்கு திசையை நோக்கி இருக்கிறது அம்பாளுடைய சிறப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து விசேஷங்கள் நிறைந்த இந்த கோவிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. சமயபுரம் கோவிலுக்கு எல்லாரும் வந்துருவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு எத்தனை பேர் வந்து போயிருக்கீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நிலைவாசலுக்கு துளசி அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு, கற்பக விநாயகருக்கு காமிச்சிட்டு, நிலைவாசல் கதவு எல்லாத்துக்குமே வந்து காமிச்சாச்சு சாம்பிராணி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு வழிபாடாக தான் இருந்தது. வேப்பிலை மாலை வந்து கோர்த்து நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அம்பாளுக்கு வந்து பாவாடை மாதிரி வந்து வேப்பிலையால வந்து கட்டி விட்டுருந்தேன். கூழ் வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சி அவங்களுக்கும் வந்து இந்த கூழ் பானைக்கும் வேப்பிலையெல்லாம் கட்டி நல்லபடியா வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணியாச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் வந்து போயிட்டு முதல் வெள்ளிக்கிழமை நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நான் அதுக்கு முந்தின வாரம் தான் போனேன். இந்த வாரம் டக்குன்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம அதாவது நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி முதல் வெள்ளிக்கிழமை தோணுச்சு. திடீர்னு ஃபோன் பண்ணி கார் புக் பண்ணிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போனோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அம்பாள் நம்மளை கூப்பிடுறாங்களோ அந்த இடத்துக்கு தான் நம்மளால போக முடியும். நம்ம வாயில் அந்த அம்பாளுடைய பெயர் வரணும், நம்ம எண்ணம் வந்து அங்கே நினைக்கணும், அந்த அம்பாள் நம்மளை நினைக்கணும், இவங்க இங்கே வரணும், இன்னைக்கு இவங்களை பார்க்கணும், இவங்களுக்கு வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளால போக முடியும். அதே மாதிரி நேற்று அமாவாசைக்கு நாகமணி தேவி அம்மன் கோயிலுக்கு போயாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து இறைவனை வந்து வழிபடுறதுக்கும் இறைவனை வந்து நம்ம பார்க்கறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு இதை பண்ணணும் இதை செய்யணும் அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்குவேன். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானாவே நடக்கும். அப்படி நடந்ததுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணனூர் மாரியம்மனை பார்க்கறதுக்கு போறது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து எப்பவும் போல நடக்கும். எல்லா இதுலேயும் சமயபுரம் மாரியம்மனுக்கு எப்படி பூச்சொரிதல் விழா நடக்குமோ அதே மாதிரி இவங்களுக்கும் நடக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இருக்க உற்சவர் அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் இரவு வந்து தங்க வைப்பாங்கன்னு சொல்றாங்க. அதாவது அம்மாவும் மகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த ஐதீகத்துக்காக ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கணும், அந்த பரஸ்பரத்தை வந்து காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க போய் அம்மாவை போய் பார்ப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கடவுள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உறவுகள் இருக்கு. ஆனா அந்த உறவுகள்ல அவங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எனக்கு மருதாணி பூ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து துர்க்கைக்கு முதல்ல வைப்பேன். நானுமே வந்து தலையில வந்து வச்சுக்குவேன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அது எப்படி வைப்பேன்னா, எனக்கு வந்து நான் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வேலை பார்க்குற ஓய் அம்மா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கண்டிப்பா வந்து இந்த மருதாணி பூவை என் தலையில வச்சு விட்டுருவாங்க அவங்களே. அது வந்து பழக்கம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு இன்னைக்கு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நான் வந்து வச்சேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வைஷ்ணவி தேவியோட அந்த காயின் வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சாமி பக்கத்துலேயே வச்சுட்டு எல்லாமே இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்கேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தான் இந்த வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் முதல் வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளியில நாங்கள் வந்து போன கோவில் இனாம் சமயபுரம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணால் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இதுக்குமே வந்து நட திறக்கிறது அந்த நேரம்லாம் இருக்குது. காலையில் நாலு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஈவினிங் வந்து நாலு டு எட்டு அந்த மாதிரி டைம் வந்து எட்டு ஒன்று ஒம்பது வரைக்கும் இருக்கும். நாங்களே வந்து டைம் வந்து கேட்டுட்டு தான் போனோம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து தெரிஞ்சவங்க அங்கே இருக்காங்க அப்படின்னா எத்தனை மணி வரைக்கும் நட திறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போங்க. ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போனால் நமக்கு பிரம்மாண்டமாக அங்கே வந்து சமயபுரம் மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் எல்லாமே வந்து பார்க்கலாம். கடைகள்லாம் நிறைய இருக்கும். நம்ம அங்கவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பூக்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் முதல்ல வந்து தொட்டில் கட்டினேன் நான். அதாவது என் வீட்டுக்காரர் தான் போய் கட்டிட்டு வந்தார். இங்கே வந்து ஒருத்தவங்க சொல்லி நானும் என் வீட்டுக்காரும் போய் தான் கட்டிட்டு வந்தோம். யோகி பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நிறைய பேர் அந்த வேண்டுதல் வந்து வைப்பாங்க. அங்கே வந்து நாகம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். குடை பிடிச்ச மாதிரி வந்து நாகம் வந்து ஐந்து தலை நாகம் வந்து இருக்கும். சிலை வந்து பெருசாகவே இருக்கும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து அங்கேயும் வீற்றிருப்பாங்க வேப்ப மரத்துல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தருவாங்க. அதே மாதிரி மூலஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விபூதி கொடுப்பாங்க இல்லையா சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல, அதே மாதிரி இங்கேயும் கொடுப்பாங்க. குங்குமம் வந்து அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு உற்சவர் அம்பாலும் வச்சிருப்பாங்க. அதே ஆதி மாரியம்மன் தான். அவங்களுக்கு வந்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குங்குமம் கொடுப்பாங்க. போகும்போதே வளையல்லாம் வந்து நிறைய அந்த வளையல்லாம் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஆஹ் ஆடிப்பூரம் வேற வரப்போகுது இல்லையா, அதனால வளையல்லாம் நிறைய போட்டு வித்துட்டு இருந்தாங்க. இங்கதான் வந்தாச்சு நமக்கு. கோவிலுக்குள்ள வந்து என்ட்ரு ஆயாச்சு. நல்ல பெரிய ஒரு இடமா இருக்கும். நல்லா உட்காந்து நம்ம நிம்மதியா சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். ஆஹ் நல்லா சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்துக்கு அடியில அந்த நாகக்குடையோட அம்பாள் வந்து இருப்பாங்க. அங்க வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து யோகிக்காக வேண்டிக்கிட்டு நாங்க வந்து தொட்டில் வந்து கட்டணும். ஸோ அதனால இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு கோவில் தான். ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு கோவில். திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா தொட்டில் கட்டலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அந்தி சாஞ்சு வேணா நம்ம என்னோட பகல்ல வந்து நம்ம வந்து தொட்டில் கட்டலாம் அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னதுனால நாங்க வந்து வந்துட்டோம். ஸோ பாருங்க, நல்லா வந்து புதுசா வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமா நீட்டா வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப வந்து பார்க்கவே வந்து ஒரு அழகா இருந்துச்சு. அங்க பாருங்க, அந்த இடத்துல தனியா வந்து நாகம் வந்து கொடை எடுத்து அதுல வந்து அம்பாள் வந்து வீற்றிருப்பாங்க. அந்த இடத்துல மஞ்சள் தருவாங்க. இந்த கோவில்ல விபூதி, குங்குமம், மஞ்சள் மூணுமே வந்து கிடைக்கும். இங்கதான் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொட்டில்லாம் வந்து கட்டி விட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இந்த கோவில்ல இருந்து நானு வளையல் வந்து மெரூன் கலர்ல வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து மஞ்சள், குண்டு மஞ்சளும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வளையல் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு போட்டிருப்பேன். இந்த வளையல் கூட நல்லா இருக்குன்னு ஒரு சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க. இந்த வளையலும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அங்க வாங்கினேன். எந்த கோயிலுக்கு போனாலுமே அங்க போய் மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி வளையல் இதெல்லாமே கண்ணாடி வளையல்லாம் வாங்கிட்டு வருவேன். அது என்னுடைய பழக்கம். உங்களுக்கு இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நீங்க எந்த பொருளை வந்து விரும்பி வாங்கிட்டு வருவீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. இன்னைக்கு சமயபுரத்தாளுக்கு, அதாவது சமயபுரத்தாரோட தாய்க்கு ஆதி மாரியம்மனுக்கு எங்க வீட்டுல கூழ் படைச்சு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எந்த கோவிலுக்கு போறோங்கிறதுக்கு இன்னும் வந்து முடிவு பண்ணல. கண்டிப்பா போனா நாளைக்கு அது வீடியோல வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க.
என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.